ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் balachandran ஐஏஎஸ் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இந்த இந்தியா கூட்டணி ஒவ்வொரு முறை மீட்டிங் போடும்போதும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் வருது, சில சமயம் சர்ச்சைகள் வருது, சில சமயம் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்ற காயின் நகர்த்தலாக அமைகிறது. அது ஒவ்வொரு முறையும் நீங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. அந்த வகையில் இப்போது காணொலி வாயிலாக மீண்டும் பேசியிருக்கிறாங்க. தலைவராக மல்லிகார்ஜுன கார்கேவும் ஒருங்கிணைப்பாளராக rahulgandhiயும் சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நிதிஷ்குமாரை சொல்லி நிதிஷ்குமார் இல்லை இல்லை rahulgandhiயே இருக்கட்டுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த இந்தியா கூட்டணி மூவ், இந்த மூன்று மாநில தேர்தல் தோல்வி, இந்தி பெல்ட்டில் தோத்ததற்கு பிறகு அவங்க எப்படி ரொம்ப ஸ்ரூடாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாமா? ஏன்னா மம்தா பானர்ஜி வந்து ரெண்டு சீட்டு தான் காங்கிரஸுக்குங்கிற மாதிரி அங்கே சொன்னது கொஞ்சம் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு மேற்கு வங்கத்தில். சிவசேனா, சரத்பவார், congress கடையிலையும் பெரிய பாண்ட் இல்லை. பாஜகவை திட்டுறாங்களே ஒழிய மூன்று பேருக்குமான ஒரு பாண்டுங்கிறது அந்தந்த மாநிலத்துக்குள்ளே குறைவாக இருக்குது. ஓவரால் இந்திய அளவில் சேர்ந்துக்கிட்டாலுமே அந்தந்த மாநிலத்துக்குள்ளே அவங்களுக்குள்ள குறைவாக இருக்க மாதிரியான ஒரு சூழல் நிலவுது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணியோட மீட்டிங், rahulgandhiயினுடைய தேர்வு, இதெல்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல இந்த மூன்று மாநில தேர்தல் தோல்விக்கு அப்புறம் இவங்க ரொம்ப சுணக்கமாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த மூன்று மாநில தேர்தல் தோல்விகளுக்கு வெற்றியோ தோல்வியோ, ஆனால் மத்திய பிரதேசத்தில் இவ்வளவு பெரிய தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் அகிலேஷ் யாதவ் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம கமல்நாத் இருந்தது தான். அது வந்து காங்கிரஸும் பாடம் படிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உடனடியாக முயற்சிகள் எடுத்தாங்க தோல்விக்கு அப்புறமே. ஆனால் ஒரு சுணக்கம் இருந்தது. அது மக்கள் மத்தியிலும் ஒரு பத்திரிகைகள் மக்கள் மத்தியிலையும் வந்து ஒரு ஆயாசம் இருந்தது. இவங்க என்ன பேசிக்கிட்டே இருக்காங்க, கடைசியில் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் போயிடுறாங்களேன்னு. ஆனால் எங்கே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வராதுன்னு பொதுவாக நம்பப்பட்டதோ அந்த ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் இடையில ஏறக்குறைய பேச்சுவார்த்தைகள் வந்து ரொம்ப சுமூகமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி செய்தி வந்திருக்கு. பஞ்சாப், டெல்லி இந்த ரெண்டுலையும் ஒரு மாநிலத்தில் ஒருத்தருக்கு ஆறு ஏழு, இன்னொரு மாநிலத்தில் இன்னொருத்தருக்கு ஏழு ஆறு, இந்த மாதிரி பிரிச்சுக்குவாங்க. மொத்தம் உள்ள இருபத்தாறு சீட்டை பதிமூணு பதிமூணுன்னு பிரிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதா செய்தி வந்திருக்கு. அதையும் தவிர கோவா ஒப்ளிக் குஜராத் அதில் வந்து இவங்களுக்கு ஆம் ஆத்மிக்கு வந்து ஒரு சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. நல்ல விதமாக நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி இப்போ சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பேச்சுவார்த்தையில வந்து அந்த இரு கட்சிகளுடைய மாநில தலைவர்கள் வந்து பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பொதுவாக வந்து தேசிய அளவில் ஒற்றுமை வந்தாலும் மாநில அளவில் வந்து ஒற்றுமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டு கட்சியுமே வலிமையோடு இருக்கும்போது கொஞ்சம் கம்மி, கொஞ்சம் சிரமம். கம்மி சொல்றத விட கொஞ்சம் சிரமம். இப்போ மகாராஷ்டிராலாம் வந்து இன்னும் அந்த சிரமம் நீடிக்க தான் செய்யுது. சிவசேனாவுக்கும் பலம் இருக்கு, மகாராஷ்டிராவுடைய சரத்பவாருடைய காங்கிரஸுக்கும் பலம் இருக்கு, அகில இந்திய காங்கிரஸுக்கும் பலம் இருக்குன்னு சில தொகுதிகள் இருக்கு. அந்த தொகுதிகள் எல்லாம் யாரு கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து, ஏன்னா அந்தந்த மாநிலத்தில் உள்ள தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் அந்த தொகுதியை வந்து குறி வச்சிருப்பாங்க, ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவங்க. அப்போ ஒரே தொகுதியை மூணு பேர் வந்து குறி வச்சாம அந்த மூணு பேருமே கூட்டணி கட்சிகள் இருக்காங்கன்னா அங்கே கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிறது வந்து இயல்பு தான். ஆனால் இதையெல்லாம் மீறி வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நம்பிக்கையை கொடுத்தது. நம்ம ஆம் ஆத்மி கூட இந்த மாதிரி பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்தது அப்படின்னு வந்த உடனே நம்பிக்கை வந்தது. இவங்க வந்து கேரளாவில் வந்து சுமூகமாக அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியிட்டு தான் தீரணும். ஏன்னா இருக்கிறதே அந்த ரெண்டு கட்சியும் தான். அவங்களுக்கு வந்து காமன் எனிமின்னு சொல்லிட்டு கேரளாவில் வந்து வலிமை பெற்றவர்களாக பாஜக கிடையாது. அதனால அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர் எதிராக தான் போட்டி போடுவாங்க, அதில் வேற வழி கிடையாது. கடைசியா வந்து ஒற்று இது ஒரு ஒருங்கிணைப்பு, ஒருங்க ஒருங்கிணைந்த ஒரு ஏற்பாடு நடக்கணும்னா அது இதில் தான் நடக்கும், மேற்கு வங்கத்தில் தான் கடைசியாக தான் நடக்கும். ஏன்னா இவங்க மம்தா பானர்ஜி நினைக்கிறாங்க எதையுமே விட்டு கொடுக்கக்கூடாது, ரெண்டு சீட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது காங்கிரஸுடைய எம்பி, சிட்டிங் எம்பி அங்கே சொ சொல்லியிருக்காரு, நாங்கள் உங்க கூட எந்த ஒப்பந்தமும் இல்லாமலே ரெண்டு சீட் ஜெயிக்கிறோமே, அப்புறம் அதே ரெண்டு சீட்டு எங்களுக்கு கொடுத்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி சரியா கேட்டிருக்காரு அவர் வந்து.
<laughs> ஆ. ஆ.
அப்புறம் சிபிஎம் வந்து ரிட்டர்ன் ஆஃப்னு இது வரைக்கும் பொதுவாக நம்பப்பட்டுக்கிட்டு இருந்தது. ஆனால் நான் இப்போ சமீபத்தில் கல்கத்தாவுக்கு போயிருந்தேன், நேற்று தான் திரும்பி வந்தேன். நான் நான்கு நாட்கள் கல்கத்தாவில் இருந்தேன். நான் நான் ஒன்பதாம் தேதி போனேன். அதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பிரிகேட் கிரவுண்டில் வந்து அவங்க ஒரு D Y F, Democratic Youth Federation of India, அவருடைய இளைஞர் அணி, சிபிஎம் உடைய இளைஞர் அணி, அங்கே வந்து ஒரு பெரிய கூட்டம், பொதுக்கூட்டம் நடந்தது. மிகப்பெரிய கூட்டமாக திரளாக பெரும்பாலும் இளைஞர்கள் வந்திருந்த காட்சி பார்த்தோம்.
ஆமா, எல்லாரும் போ- போட்டாங்க.
அங்கே வந்து முகமது சலீம்னு சொல்லி இப்போ சிபிஎம் உடைய மாநில தலைவராக இருக்காரு.
ஆமா ஆமா. ம்.
அவர் வந்து தலைமை, அவர் வந்து அந்த மீட்டிங்கில் உட்காந்துருந்தார். அதே மாதிரி சூர்யகாந்த மிஸ்ரா அப்படின்னு இப்போ அவர் பொலிட் பியூரோவில் மெம்பராக இருக்காரு, அவரும் அந்த மீட்டிங் வந்திருந்தார். ஆனால் இளைஞர்களாக நடத்தப்பட்டது அந்த மீட்டிங் வந்து. மீனாட்சி முகர்ஜி அப்படிங்கிற ஒரு பெண் மிக ரைசிங் ஸ்டாராக அங்கே வந்துகிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது சிபிஎம் வந்து இவங்க கூட எந்த ஒப்பந்தத்துக்கு வருவாங்கன்னு நான் நினைக்கல, வரமாட்டாங்க.
போட்டாங்க. ஆமா ஆமா. ம்.
ஏன்னா மம்தா எப்படி வந்து ஓட்டு வாங்கினாங்க? She convinced people she is more left than the left. இடதுசாரிகளோட நான் இன்னும் மிக மிகுந்த தீவிரமான இடதுசாரி அப்படின்னு மக்களை வந்து மக்களை அவங்களை நம்புனாங்க. அவங்க அப்படி சொல்லும்போது முப்பத்தி நாலு ஆண்டுகளாக இடதுசாரிகள் ஆட்சியில் இருந்தனால ஒரு அந்த இன்கம்பன்சி ஃபேக்டர் வந்து இருந்தது. இதெல்லாம் சேர்ந்து மம்தா வந்து வந்தாங்க. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இடதுசாரிகள் வந்து பெங்காலிஸ் வந்து by nature left of centre, இடதுசாரி மனப்பான்மை உடையவர்கள். இவங்க இருக்கிற அளவுக்கு, நம்ம மம்தா பானர்ஜி இருக்கிற அளவுக்கு அவங்களுடைய கட்சியில வந்து இடதுசாரி தன்மை அதிகமாக கிடையாது. அதனால வந்து இவர்களுடைய காலத்துக்கு அப்புறம் அந்த கட்சி வந்து பெருசா நிற்காது. அப்போ மறுபடியும் பெங்காலிஸ் எங்க போவாங்க? நம்மகிட்ட தான் வருவாங்க. அதனால நம்ம கட்சியை கட்டுக்கோப்பா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா வந்து நம்புறாங்க. அதனால இவங்க வந்து அவர்களுடைய முதல் எதிரியாக மாநில அரசியலை பொறுத்த மட்டும் மம்தா பானர்ஜி தான் இருக்காங்க அப்படிங்கிறனால எந்த விதமான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கும் அவங்க வருவாங்கன்னு சொல்லி தோணலை.
ஆ.
இதுதான் நிலைமை. அதனால கடைசியாக தான் அவங்க வந்து வருவாங்க. இது ஏதாவது ஒரு ஒற்றுமை ஏற்பாடு நடக்கும்னா, அல்லது அந்த ஒற்றுமை ஏற்பாடு இல்லாமலே தேர்தலில் வந்து அவங்கவுங்க தேர்தலில் போட்டிட்டு ஜெயிக்குவோம், எத்தனை பேர் எங்கேருந்து வந்தாலும் சரி கடைசியில் எல்லாரும் ஒன்றா நிற்போம், தேர்தலுக்கு அப்புறம் இந்தியா கூட்டணியில் இருப்போம் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் கூட அவங்க ஏற்படுத்திக்கலாம். இதுதான் நிலைமை. ரொம்ப சுருக்கமாக சொல்றதுன்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த இந்தியா கூட்டணி வந்து எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் ஒரு மாதிரி வழிதவறி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சது மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க வந்து they have quickly amended ways அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இன்னைக்கு இருக்கு. ஆனா இன்னும் பல வழிகளை தாண்டி அவர்கள் செல்ல வேண்டும். அதுதான் உண்மை. காமன் கேண்டிடேட்ஸ் நிப்பாட்டுறதுல என்னைக்கு ஜெயிக்கிறாங்களோ, ஒரு முன்னூத்தி ஐம்பது சீட்டாவது காமன் கேண்டிடேட்ஸ் வந்து நிப்பாட்டிட்டாங்கன்னா அது வந்து bjp க்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பா இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கணும் அது மாதிரி பண்ண போறாங்களா. இதுலயே அகிலேஷ் யாதவ் கூட வந்து பேச்சுவார்த்தை தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து மாயாவதி இங்க உள்ள வரவே கூடாதுங்கிறாரு. ஆனா congress வந்து மாயாவதியும் கொண்டு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லியும் பார்க்கணும்.
இப்போ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா போன முறையும் rahulgandhi பேரை யாரும் முன்மொழிய தயாராக இல்லை. ஆனால் கார்கே பேரை சொன்னாங்க. இந்த முறையும் கார்கே பேர் தான் வருது. அப்புறம் நிதிஷ்குமார் கோவிச்சுக்கிட்டாரு. அப்புறம் இந்த முறை rahulgandhi நிதிஷ்குமார் பேர் வருது, நிதிஷ்குமார் ராகுல் காந்தியை சொல்கிறாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா congress தவிர்த்து மற்ற இதர கட்சிகள் எல்லாருமே ஒரு பிரதமர் வேட்பாளர், ஒரு தலைவர், ஒருங்கிணைப்பாளர்ங்கிற பேர் வரும்போது rahulgandhi பேர் வந்து யாரிடமிருந்தும் வரமாட்டேங்குது. ஓவரால் இந்திய அளவில் ராகுல் காந்திக்கு ஒரு பேர் இருக்குது, அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப முற்போக்காக இருக்குது, ப்ராக்ரஸிவாக இருக்குது, மாடர்னாக இருக்குன்னு பாராட்டுறாங்க. பட் இந்தியா கூட்டணிக்குள்ளே கார்கே பேரை சொல்கிறாங்க, நிதிஷ் கோச்சுக்குவாருங்கிற மாதிரி இந்த மாதிரியான தன்மைகள் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கும்.
இல்லை, ஒருவேளை கா இவர் ராகுலே அதை விரும்பாமல் இருக்கலாம். அவருக்கு விருப்பம் இருந்தால் திமுக உடனடியாக சொல்லியிருப்பாங்களே. போன தேர்தலே திமுக சொன்னாங்களே. திமுக பொறுத்த மட்டும் congress ல வந்து அவங்க பிரதானமாக நினைக்கிறது வந்து நேரு காந்தி ஃபேமிலி தான்.
அதனால் ராகுலே அதை விரும்பாதனால
நம்ம ராகுல் வந்து தன்னை முன்னிறுத்தாமல் இருக்கிறார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முன்னிறுத்துனா நீங்க சொன்ன மாதிரி உடனடியாக நாலு கட்சி கட்சியை கட்டிட்டு வந்து நிற்பாங்க, வேண்டாம், ஒற்றுமை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி தன்னை முன்னிறுத்தாம கூட இருக்கலாம்.
அப்படி ஒரு பார்வை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ இந்த நிலையில்தான் rahulgandhi யாத்திரை தொடங்குகிறார். ஏற்கனவே பாரத் ஜோடோ யாத்திரை அப்படிங்கிறது கர்நாடகா தேர்தல், தெலுங்கானா தேர்தலில் கை கொடுத்ததா சொல்கிறாங்க. இப்போ இந்த தேர்தல் மீண்டும் இது இந்த பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? அது ஓரளவுக்கு அவருடைய யாத்திரை வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. இப்போது தொடங்க இருக்கின்ற இந்த யாத்திரை எப்படி இருக்கும்? குறிப்பாக நார்த் இந்தியாவில் அவருடைய யாத்திரை எந்த அளவுக்கு எடுபடும்? ராமர் கோயில் அரசியல் தீவிரமாக பேசப்பட்டு கொண்டிருக்க இந்த நேரத்தில் ராகுலுடைய யாத்திரை, ராமர் கோயில் வெர்சஸ் ராகுல் யாத்திரை மாதிரி போகிற இந்த அரசியல் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
எந்த அளவுக்கு ராமர் கோயில் வந்து அவங்களுக்கு வாக்கு கொடுக்க போகுது அல்லது இல்லை அப்படிங்கிறது வந்து ராகுல் யூபிக்கு போகும்போது தெரியும்.
போகாமல் இருந்திருந்தா சரி, ஒரு மயக்கம் ஏற்பட்டிருக்கும். அவங்க வந்து ராமர் கோயிலை வச்சு எல்லா வாக்குகளையும் பெற்று விட்டார்கள்ங்கிற ஒரு மயக்கம் ஏற்பட்டிருக்கும். இன்னைக்கு வந்து அந்த மயக்கம் இல்லாத ஒரு தெளிவு ஏற்படும். இன்னைக்கு அவங்க அதிக வாக்குகள் பெறலாம், பெற முடியாதுன்னு இல்லை. ஆனா எண்பது சீட்டு அவங்க பிடிச்சிருவாங்கிற மாதிரியான ஒரு பிக்சர் அவங்க கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போ அது சிரமமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த யாத்திரை வந்து வெற்றிகரமானதாகத்தான் அமையும்.
அது இந்தி பெல்ட்லேயே அப்படி தான் வரும்னு பார்க்குறீங்க.
ஆமா, அதாவது மக்களுடைய நாடி துடிப்பை இவர் உணர்கிறாருங்கிறது உண்மை இந்த யாத்திரையின் மூலம். அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறு பெர்சென்ட் தான் bjp க்கு ஓட்டு கிடைச்சது போனதும். அதனால வந்து யூபியில் உள்ள ஹண்ட்ரட் பெர்சென்ட் வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுறவங்க இல்லையே, bjp க்கு ஓட்டு போடுறவங்க இல்லையே. அப்போ அங்கே உள்ள அதிருப்திகள் வந்து வெளிப்படத்தான் செய்யும். அது ராஜ rahulgandhi போகும் பொழுது அந்த யாத்திரையுடைய பலத்தை பார்க்கும் பொழுது தெரியும் எந்த அளவிற்கு அது வெளிப்படுகிறது அப்படின்னு.
ஏன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு இடம் தான் congress மற்றும் பெற்ற இடங்களாக இருந்தது. இப்போ அந்த நிலையிலிருந்து ஒரு பெரிய இடத்துக்கு வர வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அப்போ இருந்த கூட்டணி கட்சிகள் bjp யுடன் சில கட்டு கூட்டணி கட்சிகள் இருந்தன. இப்போ நிறைய கட்சிகள் இங்கே வந்துட்டாங்க, bjp யோட இருந்த கட்சிகளே இங்கே வந்துட்டாங்க. அதனால் ஒரு வித்தியாசம் இருக்குங்கிற மாதிரி நீங்கள் உணர்றீங்க. இப்போ இந்த நிலையில் ராமர் கோயில் அரசியலுக்கு இந்தியா கூட்டணி போகலை அப்படிங்கிறது வேறு விஷயம். எனக்கு தெரிஞ்சு முதன் முதல்ல கம்யூனிஸ்டுகள் தான் போக மாட்டேன்னாங்க. இப்போ இந்தியா கூட்டணி சார்பாக யாருமே போக மறுக்கிற ஒரு சூழல் இருக்குது, போக விரும்பலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இப்போ இந்த ராமர் கோயிலுக்கு எதிராக சங்கராச்சாரியார்கள் மற்றும் பாஜக மூத்த தலைவர்கள் சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற அந்த விஷயம் எந்த அளவுக்கு போகும்னு பார்க்குறீங்க? ஏன்னா மற்றவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது வேற, அதில் திராவிட கட்சிகளும் இருப்பாங்க, இந்த ராமருங்கிற கான்செப்டை மறுக்கிற இடதுசாரிகளும் இருக்கிறாங்க. சங்கராச்சாரியார்கள் இந்த அரசியலை பேசுவதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? வைதிகத்துக்கு எதிராக மோடி இருக்கிறார், சனாதனத்துக்கு எதிராக மோடி இருக்கிறார், கட்டி முடிக்கப்படாத கோவிலில் ராமரை வைக்கிறார், அப்புறம் இவர் தொடுவதற்குரிய சாதி அல்ல, இவர் என்ன இருந்தாலும் இவர் தொடக்கூடாது, இவர் பிரதிஷ்டை செய்யக்கூடாதுங்கிற இந்த கான்செப்டை எப்படி பார்க்குறீங்க? கோர rss ஐடியாலஜியோட முரண்படுகிற மோடியை இந்த மோதலை எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
இல்லை, தனிப்பட்டு அவங்க மத ரீதியாக என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் அவர் வந்து தொடுவதற்கான ஜாதிகளைன்னு சொல்றது வந்து யாருமே ஏற்றுக்க முடியாது. திரு மோடி அவருடைய பல கருத்துக்களோடு நான் முரண்படுறேன். ஆனால் தனி மனிதர் என்ற முறையில் திரு மோடி இப்படி அவமானப்படுத்துவதும் சரி. இதனாலதான் உதயநிதி சொன்னார், பிறப்பிலேயே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லி சனாதனம் சொல்லுதுன்னா அந்த சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொன்னார். மோடி அதை சொல்லணும். நான் நான் வந்து அதை தொடக்கூடாதுன்னு சொன்னா அப்படி சொல்ற மதம் எனக்கு தேவையில்லைன்னு அவர் சொல்லணும். அது முக்கியமா இருக்கும். ரெண்டு சங்கராச்சாரியர்கள் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதுல ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஜாதியை பத்தி எல்லாம் பேசினாரு. இன்னொருத்தர் வந்து சொன்னாரு, இது முடிக்கப்படாத கோயில், இதுக்கு வந்து சனாதன தர்மப்படி நீங்க வந்து இதை வந்து விழா எடுக்கவே கூடாது, இனாகிரேஷன் சொல்லி சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. மீதி ரெண்டு பேர் வந்து சரி நடத்துங்கன்னு சொன்னாங்களே, நாங்க போவோம்னு சொல்லி சொல்லலை. அதையும் தவிர இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் சொன்னாரு, இது ராமர் கோயில் வந்து நாங்க வைஷ்ணவர்கள் நடத்துறது, நீர் சைவர், அது நீர் சைவைட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த வார்த்தையின் மூலமே வந்து இவங்க ஹிந்து ஹிந்துத்துவம் வந்து அடிபட்டு போயிருது. இந்துக்களாக பிறந்தவர்கள் அத்தனை பேரும் ஒரே ஆட்கள்னு சொன்னாங்களே, அது எங்க போய் நிக்குது? சைவம், வைஷ்ணவம், சாக்கியம், புத்த மதம், ஜைன மதம், இது மாதிரிலாம் எல்லாரும் இருக்கத்தானே செய்கிறாங்க. இந்து மதம்ங்கிறது வந்து நீங்க வந்து ஒரு கான்ஃபெடரேஷன் மாதிரி வேணா பார்க்கலாம், ஃபெடரேஷன் மாதிரி கூட பார்க்க முடியாது. அதை வந்து இது வந்து உறுதிப்படுத்தியிருக்கு இவங்களுடைய இது. ப்ளஸ் இவங்க வந்து congress சொல்ல வந்தது என்னன்னா, நீங்க வந்து அரசியல் ரீதியா இது வந்து அரசியல் ப ஆதாயத்திற்காக நடத்தப்படுகின்ற ஒரு விழா, அதனால அப்படிப்பட்ட ஒரு விழாவில் நாங்கள் வந்து அரசியல் கட்சிகள்ங்கிற முறையில் பங்கெடுக்க முடியாது. ஒரு அரசியல் கட்சியுடைய ஆதாயத்துக்காக நடத்தப்படுகின்ற ஒரு விழாவில் மற்ற அரசியல் கட்சிகளாக நாங்கள் பங்கெடுக்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டாண்ட். அது ரொம்ப கரெக்டாக அதுக்கு வந்து சங்கராச்சாரியாவே கோட் பண்ணியிருக்காங்க. முடிவுறாத ஒரு இது கோயிலுக்கு வந்து நீங்க வந்து திறப்பு விழா நடத்துறீங்கன்னா இன்னைக்கு அவசர அவசரமா நடத்துறதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தான். அப்ப தேர்தலை முன்வைத்து நடத்தப்படுகின்ற இது மத ரீதியான ஃபங்க்ஷன் இல்லை, இது அரசியல் ரீதியான ஃபங்க்ஷன். அதனால நீங்க அரசியல் கட்சிகள்னு சொல்லி எங்களை இன்வைட் பண்ண போற முடியாது. அதே சமயம் தங்களுடைய கட்சிக்கு வந்து சொல்லிட்டாங்க, தனிப்பட்ட முறையில யார் போறதுனால நீங்க போங்க, உங்களுடைய மத மத நம்பிக்கை நாங்க தலையிடலை அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. இந்த தெளிவான ஒரு போக்கு வந்து சாதாரண மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு போய் சேரும்? ஏன்னா இவங்க bjp ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க, இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இவங்க எந்த அளவுக்கு சாதாரண மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ராகுல் வெர்சஸ் ராமர் கோயில் விவகாரம், அதாவது ராமர் கோயில் அரசியல் வெர்சஸ் ராகுல் யாத்திரை அப்படிங்கிறது ஒரு இந்த இன்னும் நமக்கு டைம் வந்து பெருசாக இல்லை. நம்ம வந்து டெப்தா, ஏன்னா ஜனவரி வந்துருச்சு, அநேகமாக இன்னும் ரெண்டு மாதம்தான் பேசுவதற்கான டைமே இருக்குது. இந்தி பெல்ட்டில் மாறிடுச்சா, ராமர் கோயில் அரசியல் இம்பேக்டை ஏற்படுத்துமான்னு நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கேட்டால் ஓகே. இப்போ வந்து ஒரு ஸ்பீடு தான் பண்ண ஆகணும். அந்த விதத்தில் ராகுல் யாத்திரை வெர்சஸ் ராமர் கோயிலுங்கிற இந்த அரசியல் எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்ம சீக்கிரத்திலே பார்த்துடலாம். இதெல்லாம் நம்ம எப்படி கொண்டு போகிறதுங்கன்னு. இல்லை, இதில் நம்ம கேட்க வேண்டியது பாஜகவுடைய சீனியர் லீடர்ஸ் வந்து அந்த மோடிக்கு எதிரான அந்த உள்குத்து அரசியல் அப்படிங்கிற அந்த அரசியல் இருக்கே, அது எதுவும் இம்பேக்ட் ஏற்படுத்துமா பாஜகவுடைய வெற்றியில?
இல்லை, அது ஒன்றும் இம்பேக்ட் ஏற்படுத்தாது.
ஏற்படுத்தாது.
ஏன்னா rss வந்து வெரி வெரி ஸ்ட்ரக்சர்டு பார்ட்டி. இப்போ பாருங்க, இவங்க சிந்தியா வந்து இதில் வந்து ராஜஸ்தான்ல வந்து ஏற்கனவே முதல்வர் இருந்தவங்க வசுந்தரா, அவங்க நல்ல நல்ல வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அங்கே வந்து மறுபடியும் முதல்வர் ஆக முடியலையே. மோடி வந்து குஜராத்தில் சிஎம்ஆ இருந்த போதே சிந்தியா வந்து இங்கே வந்து சிஎம்ஆ இருந்தாங்க ராஜஸ்தான்ல. சௌகான் அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் இருந்தார். சௌகான் லாஸ்ட் மினிட்ல எடுத்த ஸ்டெப்புனால தான் மத்திய பிரதேசத்தில் வந்து இவங்க bjp ஜெயிச்சாங்க. இவர் வந்து மோடி வந்து சொல்லிட்டு இருக்காரு, இந்த இதெல்லாம் இலவசங்கள்லாம் வந்து தேவையில்லாத நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும்னு. ஆனா அதே இலவசங்களை வந்து எதையெல்லாம் கொடுப்போம்னு சொல்லி congress வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதை இவர் உடனடியாக செஞ்சுட்டார் சௌகான் வந்து மத்திய பிரதேசத்துல. அதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு ஒரு வெற்றி கிடைச்சது, சந்தேகமே இல்லாம. ஆனால் அப்படி செய்த சௌகானே வந்து அங்க வந்து முதலமைச்சராக வர முடியலையே. அப்ப rss உடைய ஒரு கட்டளையாகட்டும், அதை bjp எடுத்து செயல்படுத்துறதாகட்டும், அங்கே ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க rss உடைய அஜெண்டா என்னவா இருக்கும்? எல்லாரும் பேசுனாங்க, செஞ்சு காட்டுனது மோடி தானே. முன்னூத்தி எழுபதை வந்து அப்ரகேட் பண்றேன்னு சொல்லி எல்லாரும் தான் கேட்டோம். வாஜ்பாய் தான் இருந்தாரு, பிரதம மந்திரியா இருந்தாரு. ஆனா அந்த காலத்துல இது நடக்கலையே. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து இப்பதானே வந்தது, இவரால் தான் செஞ்சு கொடுக்க கொடுக்க முடிஞ்சது. அதனால மோடி தான் நம்முடைய அஜெண்டாவை கேரி அவுட் பண்றதுக்கு சரியான ஆள் அப்படின்னு அவங்க உறுதியா நம்புறதுனால, அப்ப அப்படி அவங்க உறுதியா நம்பும்போது மோடி என்ன சொல்லுவாரு? அப்ப I should be supreme, நான் தான் பலம் வாய்ந்தவன். இங்க உள்ளேயே வந்து டிசென்ஷியல்ல ஆளுங்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அதிகாரமும் பதவியும் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க உள்ள இருந்தே உள்குத்து நடத்துவாங்க, நான் வீக் ஆவேன். அவங்கள வந்து ஒதுக்கி வச்சுறதான் பெட்டர். அத்வானியும் ஒதுக்கி வச்சாச்சு. ராம் ஜென்ம பூமி தான் ஆரம்பிச்சவரே அவர் தான், அவரை ஒதுக்கி வச்சாச்சு. வசுந்தரா ராஜசிந்தியை ஒதுக்கி வச்சாச்சு, சௌகானும் ஒதுக்கி வச்சாச்சு. அதனால வந்து இந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி இவங்கெல்லாம் பேசுறதுனால, இப்ப சுப்பிரமணிய சாமி வந்து மோடி ஏத்து பேசுறாரு, அவர் சனாதனத்தை ஏத்து பேசலையே, அவர் மோடியோட தீவிரமான சனாதனவாதி தானே.
ம்.
அதனால இதெல்லாம் ரொம்ப பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணாரு.
ஆமா ஆமா. இல்ல, அவங்க மோடியை எதிர்ப்பதே சனாதனத்திலிருந்து தான் எதிர்க்கிறாங்க. அந்த சனாதன வெறியில இருந்து தான் அவங்க மோடியவே எதிர்க்கிறாங்க. அதான் நீங்க ஆரம்பத்திலேயே மோடியை இந்த இடத்துல நம்ம அந்த பார்வையில பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்க.
ஆமா, அதனால இது வந்து எந்த இது bjp க்குள்ள எந்த விதமான இம்பாக்டையும் கிரியேட் பண்ணாது. bjp யில வந்து யார் என்ன சொன்னாலும் rss வந்து மிக உறுதியாக மோடி பின்னாடி இருக்கிற வரைக்கும் மோடியின் வார்த்தை தான் ஜெயிக்கும். bjp என்பது மோடியுடைய முழு கட்டுப்பாட்டில் தான் இருக்கும்.
இந்த ராமர் கோயில் விவகாரம், ராகுல் தொடங்க போகும் யாத்திரை, இந்தியா கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய சிறு சிறு சச்சரவுகள், தொகுதி பங்கீடில் என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் குறித்து இது எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய புள்ளிகளாக இருக்கிறது என்பதை இணைத்து ரொம்ப அழகாக சமகால அரசியலுடன் பொருத்தி உங்களுடைய பாணியில ரொம்ப அழகாக எடுத்து வச்சிங்க. நன்றி சார்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.